பார்ப்பனிய பனியா கூட்டம் இந்தியாவை கொள்ளையடிக்கிறது, மக்களை சுரண்டுகிறது அப்படின்னு சொல்லிட்டு 70-80 ஆண்டுகளுக்கு முன்பாகவே எச்சரித்த ஒரு இயக்கம் திராவிட இயக்கம். அவ்வாறு திராவிட இயக்கம் எச்சரித்ததாலே அது ஒரு ஆன்டி சென்டிமெண்டான ஒரு மூவ்மெண்ட் ஆகிப்போச்சு. ஏன்னா பார்ப்பனர்கள் நல்லவர்கள், பார்ப்பனர்கள் அப்பாவிகள், பார்ப்பனர்கள் கெட்டதே செய்ய மாட்டாங்க அப்படிங்கிறது பொதுமக்களுடைய நம்பிக்கையாக இருந்தது. யார் தங்களை சுரண்டுகிறார்களோ அவர்களை சாமி அப்படின்னு கூப்பிடக்கூடிய மக்கள் தான் இங்கே இருந்தாங்க. ஆனால் காலப்போக்கில் திராவிட இயக்கம் தொடர்ச்சியாக ஆதாரபூர்வமாக எடுத்து வைத்த வாதங்களை எல்லாம் பார்த்துட்டு ஓரளவுக்கு இந்த பார்ப்பன பனியா கூட்டத்துடைய கொள்ளைகளை அந்த மக்கள் புரிந்து கொள்ள தொடங்கினார்கள். இப்போது உலகமே அதை புரிந்து கொண்டிருக்கிறதோ, திராவிட இயக்கம் 70-80 ஆண்டுகளுக்கு முன்பு வைத்த ஒரு குற்றச்சாட்டை இன்றைக்கு அமெரிக்காவில் வெள்ளை மாளிகையுடைய வர்த்தக ஆலோசகரான பீட்டர் நவரோ வச்சிருக்கிறார். அவர் என்ன சொல்றாருன்னா, ரஷ்யாவுடன் ஆயிலை இம்போர்ட் பண்ணக்கூடிய அந்த டீலிங்கில், அந்த வர்த்தகத்தில் இந்தியாவில் மக்களுக்கு பலன் கிடைக்கவில்லை, மக்களுக்கு கிடைக்க வேண்டிய லாபத்தை பார்ப்பனர்கள் கொள்ளையடிக்கிறார்கள் அப்படின்னு ஒரு கருத்தை அவர் சொல்லியிருக்கிறார். அவருடைய கருத்து பெரிய சர்ச்சையை வட இந்தியாவில் ஏற்படுத்தி இருக்கிறது. தென்னிந்தியாவில் அதை பெருசாக யாரும் கண்டுக்கிட்ட மாதிரி தெரியல. தினத்தந்தியில் ஒரு செய்தியாக கூட அதை நான் படித்ததா நினைவில்லை. ஆனால் வட இந்தியாவில் எல்லா ஊடகங்களும் இதை பற்றி தான் எழுதிட்டு இருக்கு. அவர் பார்ப்பனர்கள் என்று பார்ப்பன சாதியை சார்ந்தவர்களை தான் குறிப்பிடுகிறாரா, அல்லது அது ஒரு டெம்மா? அதாவது அமெரிக்காவில் பாஸ்டன் பிராமின்ஸ் அப்படின்னு ஒரு எலைட் குரூப்பை சொல்லுவாங்க. அந்த எலைட்டுகள், இந்தியாவில் இருக்கக்கூடிய எலைட்டுகளை தான் அவர் பிராமின்ஸ் அப்படின்னு சொல்றாரு, ஒரு கேஸ்டை சொல்லவில்லை அப்படின்னு சில பேர் முட்டு கொடுத்துட்டு இருக்காங்க. சில பேர் என்ன சொல்றாங்கன்னா, இவர் இந்து மதத்தை தாக்குகிறார், இந்து மதத்தை தாக்கணும்னா முதல்ல பார்ப்பனர்களை தான் ஆரம்பிக்கணும், அமெரிக்கா ஒரு கிறிஸ்தவ நாடு, அவங்க இந்து மதத்தை தாக்குவதற்காக முதல்ல பார்ப்பனர்கள்ல இருந்து டீசர் விட்டு காமிக்கிறாங்க அப்படின்னு இன்னொரு தரப்பு அமெரிக்காவுக்கு கண்டனங்களை தெரிவித்துக் கொண்டிருக்கிறது. இப்போ சீனாவுடன் இந்தியா நெருங்கி இருக்கிறது. இந்திய பிரதமர் சீன அதிபருடன் ரஷ்ய அதிபருடன் ரொம்ப நெருக்கமாக இருக்கிறார். இப்படிப்பட்ட ஒரு சூழல இந்திய அமெரிக்க வர்த்தக உறவு முற்றிலுமாக சீர்குலைந்து போயிருக்கிறது. இதற்கு காரணம் பார்ப்பனர்கள் அப்படின்னு சொல்லிட்டு வெள்ளை மாளிகையுடைய வர்த்தக ஆலோசகர் சொல்லி இருக்கிறார். பார்ப்பனர்கள் நிஜமாகவே இந்தியாவை கொள்ளையடிக்கிறார்களா அப்படிங்கிறதா இன்னைக்கு நியூஸ் ரோஸ்டோட topic. Welcome to news roast. Russia Ukraine war ஆரம்பிச்சது. ரஷ்யா உக்ரைன் வார் ஆரம்பிச்சதுக்கு பிறகு ரஷ்யாவுடன் உலக நாடுகள் வர்த்தக உறவு வச்சுக்க கூடாது, நீங்கள் வர்த்தக உறவு வைத்துக் கொள்வதால் அதில் கிடைக்கக்கூடிய லாபத்தில் அவர்கள் ஆயுதங்களை வாங்கி உக்ரைன் மீது போர் தொடுத்து கொண்டிருக்கிறார்கள், அப்பாவி மக்களை கொன்று கொண்டிருக்கிறார்கள், அதனால ரஷ்யாவோட யாரும் அண்ணன் தண்ணி புழங்க வேண்டாம் அப்படின்னு அமெரிக்கா கேட்டுக்கிச்சு. ஆனாலும் சில நாடுகள் ரஷ்யாவுடன் வர்த்தக உறவை விரும்பினார்கள். அதுக்கு என்ன காரணம்னா, எக்கனாமிக்கல் பேன் விதிக்கப்பட்டிருக்கக்கூடிய ஒரு காலகட்டத்தில் தன்னுடைய பொருட்களை சகாய விலைக்கு விற்றா சில நாடுகள் வந்து முன் வந்து வர்த்தகம் செய்யும் அப்படின்னு ரஷ்யா நினைச்சது. அந்த அடிப்படையில் இந்தியா, சீனா போன்ற நாடுகள் ரஷ்யாவிடம் குறைந்த விலைக்கு எண்ணெய் வாங்க ஆரம்பித்தார்கள், கச்சா எண்ணெயை வாங்க ஆரம்பித்தார்கள். வேர்ல்டு மார்க்கெட்டில் கிடைக்கிறத விட நான் கம்மி ரேட்டுக்கு கொடுக்குறேன், ஏன்னா எனக்கு இது கஷ்ட காலம், நான் கொஞ்சம் சல்லிசா போட்டு தான் வித்தாகணும் அப்படின்னு சொல்லிட்டு ரஷ்யா ஒரு முடிவுக்கு வந்தபோது இந்தியா ரஷ்யாவுக்கிட்ட இருந்து நிறைய இன்னும் எண்ணெயை இம்போர்ட் பண்ண ஆரம்பிச்சது. இதை 3 ஆண்டு காலமாகவே அமெரிக்கா வந்து எதிர்த்து வருகிறது. இவ்வளவு நாட்களாக இந்தியா லத்தீன் அமெரிக்காவில் வாங்கிட்டு இருந்தது, கல்ஃப் கண்ட்ரிஸ் கிட்ட வாங்கிட்டு இருந்தது. அதையெல்லாம் விட்டுட்டு ரஷ்யா கிட்ட போய் இப்போ வாங்குறது வந்து சரி கிடையாது, இது ஒரு போர் சூழல், நீங்கள் ரஷ்யாவுக்கு கொடுக்கக்கூடிய பணம் என்பது போருக்கு பயன்படுத்தப்பட்டு வருகிறது அப்படின்னு அமெரிக்கா சொல்லுது. அமெரிக்காவுக்கு இதில் வேறு சில பின்னணி விவரங்கள் இருக்கிறது அப்படின்னு எடுத்துக்கிட்டாலும் கூட ரஷ்யாவிடம் சீப்பான ரேட்டுக்கு இந்தியா எண்ணெயை வாங்கினதுமே இந்திய மக்கள் எல்லோருமே மகிழ்ச்சி அடைந்தார்கள். ரொம்ப கம்மியான ரேட்டுக்கு வாங்கி நம்மளுடைய பெட்ரோல் டீசல் விலையை இந்த அரசாங்கம் குறைக்கும் அப்படின்னு நம்பினார்கள். ஆனாலும் கூட ரஷ்யாவிடம் கம்மியான எண்ணெய் ரேட்டுக்கு எண்ணெயை வாங்கிய பிறகும் கூட இங்கே பெட்ரோலு 100 ரூபாய்க்கு மேலே தான் இருக்குது, டீசலு 90 ரூபாய்க்கு மேலே தான் இருக்கிறது. அப்படின்னா இதில் வரக்கூடிய கூடுதல் லாபத்தை யார் யார் பகிர்ந்து கொள்கிறார்கள்? அதுதான் வந்து இங்கு மில்லியன் டாலர் கொஸ்டின். இப்போ அமெரிக்கா நமக்கு 50% வரியை விதித்திருக்கிறது. அவங்களுடைய நம்ம வர்த்தகம் செய்யணும்னா, நம்மளுடைய பொருட்களை அவர்கள் அங்கு இறக்குமதி செய்யணும்னா அதற்கு 50% வரி கட்டணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அடாவடியான ஒரு போக்கை வந்து அமெரிக்கா கையாண்டு கொண்டிருக்கிறது. இதன் காரணமாக மீன் ஏற்றுமதி, நகைகள், ஜுவல்லரி இந்த ஏற்றுமதி, ஆடை ஏற்றுமதி உள்ளிட்ட பல துறைகள் வந்து பாதிக்கப்பட்டிருக்கிறது. தமிழ்நாட்டில் குறிப்பாக சொல்ல வேண்டுமானால் திருப்பூரில் நிறைய ஏற்றுமதியாளர்கள் பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள். இதன் மூலமாக அவர்களுடைய நிறுவனங்களை வந்து மூடிவிட்டு பல்லாயிரக்கணக்கான தொழிலாளர்களுக்கு வேலை இழப்பு ஏற்படக்கூடிய ஒரு அபாயமான ஒரு சூழல் ஏற்பட்டிருக்கிறது. அதே மாதிரி நம்மளுடைய தூத்துக்குடியிலையும் வர்த்தகம் மீன் ஏற்றுமதி வந்து பாதிக்கப்பட்டிருக்கிறது. இங்கு இருக்கக்கூடிய இறால் வந்து ரொம்ப ஃபேமஸ், அதை அமெரிக்காவில் வந்து விரும்பி சாப்பிடுவாங்க. நாம் வந்து அந்த டன் கணக்கில் ஏற்றுமதி செய்து கொண்டிருக்கிறோம். இப்போது அதுக்கு 50% கூடுதல் வரி விதித்திருப்பதால் நம்மளால் ஏற்றுமதி செய்ய முடியாமல் நாம் வந்து கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கோம். இது போல இந்தியாவில் பல்வேறு துறைகள் வந்து பாதிக்கப்பட்டிருக்கிறது. அவர்களால் வந்து இப்போ அமெரிக்காவுக்கு ஏற்றுமதி செய்ய முடியாத ஒரு சூழல் வந்து ஏற்பட்டு இருக்கிறது. இவர்களுக்கெல்லாம் இழப்பு ஏற்பட்டு கொண்டிருக்கிறது. அதே நேரம் எண்ணெய் இறக்குமதி செய்யக்கூடிய நிறுவனங்களுக்கெல்லாம் பல்லாயிரம் கோடி ரூபாய் லாபமாக வந்து கிடைத்து கொண்டிருக்கிறது. ரஷ்யாவிடமிருந்து எண்ணெயை இறக்குமதி செய்வதால் யாருக்கு எவ்வளவு லாபம் கிடைத்திருக்கிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு சில நிறுவனங்களை தான் நம்மளால விரல் சுட்டி காட்ட முடியும். அதே நேரம் அமெரிக்காவுடைய கூடுதல் வரி விதிப்பால் யாருக்கு எவ்வளவு நஷ்டம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதை எண்ணவே முடியாது. நட்சத்திரங்களை எப்படி எண்ண முடியாதோ அதுபோல இந்தியாவில் பல லட்சக்கணக்கான நிறுவனங்கள் அதனால் பாதிப்படைகிறது. லட்சக்கணக்கான நிறுவனங்கள், கோடிக்கணக்கான தொழிலாளர்கள் பாதிப்படையக்கூடிய ஒரு விஷயமாக இந்த வர்த்தக உறவு சீர்குலைந்து போனதுனால நமக்கு ஏற்பட்டிருக்கக்கூடிய மிகப்பெரிய ஒரு அபாயம். ஆனால் ஒரு சில நிறுவனங்களுடைய லாப வெறிக்காக கோடிக்கணக்கானவர்களை தெருவில் கூட நிறுத்துறதுக்கு இந்த அரசாங்கம் ஒன்றிய பாஜக modi அரசாங்கம் தயாராக இருக்கிறது. சரி, லாபம் பார்க்கிறவர்கள் யார்? ஜாம்நகரில் இருக்கக்கூடிய ரிலையன்ஸ் எண்ணெய் சுத்திகரிப்பு ஆலை, உலகிலேயே மிகப்பெரிய எண்ணெய் சுத்திகரிப்பு ஆலை இதுதான் சொல்கிறாங்க. முகேஷ் அம்பானிக்கு சொந்தமான ஒரு ஆலை. இதே ஜாம்நகரில் தான் கொஞ்ச நாளைக்கு முன்னாடி அவருடைய பையனுக்கு வந்து கல்யாணம் ஆச்சு. அந்த கல்யாணத்துக்கு இவாங்கா ட்ரம்ப்பில் தொடங்கி பில்கேட்ஸு அப்படின்னு உலகம் முழுக்க இருந்து ஏராளமான விஐபிகள் எல்லாம் வந்தாங்க. அதே ஜாம்நகரில் தான் அவர்களுடைய அந்த சுத்திகரிப்பு எண்ணெய் நிறுவனம் இருக்கிறது. அவர்களுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா உக்ரைன் ரஷ்யா வார் வருவதற்கு முன்பாக ரஷ்யாவிலேருந்து அவங்க எவ்வளவு எண்ணெய் இம்போர்ட் பண்ணிட்டு இருந்தாங்கன்னா அவங்க ஒட்டுமொத்தமாக சுத்திகரிக்கக்கூடியதில் 3% அளவுக்கு தான் ரஷ்யாவிலிருந்து இம்போர்ட் பண்ணிட்டு இருந்தாங்க. இப்போது அது 50% தாண்டி இருக்கிறது. அந்த எண்ணிக்கை வந்து 50% தாண்டி இருக்கிறது. இதை எப்படி பார்க்கணும்னா, கல்ஃப்ல இருந்து எண்ணெய் வாங்கினதா குறைச்சிக்கிட்டோம், லத்தீன் அமெரிக்காவில் தென் அமெரிக்கா நாடுகள்லேருந்து எண்ணெய் வாங்கினதை குறைச்சிக்கிட்டோம். நாம் இப்போது மேக்சிமம் எண்ணெயை இறக்குமதி செய்வது ரஷ்யாவிடம் இருந்து தான். இதை தவிர்த்து விட்டு பார்த்தீங்கன்னா வாதி நகர், அதாவது ஜாம் நகர்லேருந்து கொஞ்சம் தூரத்தில் இருக்கக்கூடிய குஜராத்தில் இருக்கக்கூடிய வாதி நகர், அங்கே வந்து நயாரா ஒரு ரிஃபைனரி ஃபேக்டரி வச்சிருக்கிறது. ரிலையன்ஸுடைய ரிஃபைனரி ஃபேக்டரிக்கு அடுத்து ஒரு பெரிய ரிஃபைனரி ஃபேக்டரின்னு சொல்லிட்டு நயாரா நிறுவனத்துடைய அந்த ரிஃபைனரி ஃபேக்டரியை சொல்லலாம். அவர்கள் வந்து 66% அளவுக்கு அங்கிருந்து இறக்குமதி செய்யக்கூடிய, ரஷ்யாவிலிருந்து இறக்குமதி செய்யக்கூடிய எண்ணெயை தான் வந்து அவர்கள் வந்து பயன்படுத்துகிறார்கள். ஆனாலும் கூட நயாராவை நாம் நேரடியாக குற்றம் சாட்ட முடியாது. ஏன்னா நயாரா என்பதே வந்து 49% ரோஸ்நெஃப்ட் என்று சொல்லக்கூடிய ஒரு ரஷ்ய கம்பெனி அதில் வந்து இன்வெஸ்ட் பண்ணியிருக்கு. அது கிட்டத்தட்ட ஒரு ரஷ்ய நிறுவனம் அப்படின்னே சொல்லலாம். அதனால் நயாராவை வந்து நம்ம இதில் குற்றம் சாட்டுவதற்கு எதுவும் இல்லை. ஆனால் ரிலையன்ஸ் கடந்த 3 ஆண்டுகளில் பல நூறு கோடி ரூபாய் உக்ரைன் வார முன்னிட்டு லாபம் சம்பாதித்திருக்கிறது என்பதில் நமக்கு எந்த விதமான சந்தேகமும் இல்லை. ஒரு சில நிறுவனங்களுக்கு லாபம், கோடிக்கணக்கான இந்தியர்களுக்கு நஷ்டம். இதை எப்படி நாம் நியாயப்படுத்த முடியும்? ஆனால் வடநாட்டில் இருக்கக்கூடிய பார்ப்பன ஊடக பிராத்தர்கள் இதை நியாயப்படுத்துகிறார்கள். அவங்க என்ன சொல்றாங்கன்னா, கடந்த 39 மாதங்களில் இந்தியாவுக்கு $12.6 பில்லியன் லாபம் கிடைத்திருக்கிறது அப்படின்னு சொல்றாங்க. இதுக்கு முன்னாடி நாம இறக்குமதி செய்து கொண்டிருந்ததை ஒப்பிடும்போது இப்போது ரஷ்யாவிடம் எண்ணெயை இறக்குமதி செய்வதால் 1,10,000 கோடி, குத்து மதிப்பாக சொல்லணும்னா 1,10,000 கோடி ரூபாய் இந்தியாவுக்கு லாபம் கிடைச்சிருக்கு அப்படின்னு சொல்றாங்க. இந்தியாவுக்கு லாபம் கிடைத்திருக்கிறதுன்னு இவங்க ஏன் தேவையில்லாம முட்டு கொடுக்குறாங்க அப்படின்னு நமக்கு புரியல. ஏன்னா உங்களுக்கும் எனக்கும் பெட்ரோல் விலை குறையவில்லை, டீசல் விலை குறையவில்லை, கேஸ் விலை குறையவில்லை, மாறாக ஏறிக்கிட்டே போயிட்டு இருக்குது. அப்படி இருக்கும்போது இந்த 1,10,000 கோடி லாபம் என்பது இங்கு இருக்கக்கூடிய பிரதானமான 2 எண்ணெய் நிறுவனங்களுக்கு தான் கிடைத்திருக்கிறது. ஒன்று ரிலையன்ஸு, இன்னொன்று நயாரா. இதை தவிர்த்து வேறு சில பிளேயர்ஸும் இதில் இருக்கலாம். அவங்களாம் வந்து மிக குறைவான அளவில் தான், இந்த அளவில் நம்ம சொல்லக்கூடிய அளவில் இல்லை, மிக குறைவான அளவில் தான் அங்கிருந்து எண்ணெய் இறக்குமதி செய்கிறாங்க. அவங்களாம் வந்து இந்த ஃபீல்டில் வந்து பெரிய ஆட்களும் கிடையாது. ஸோ 1,10,000 கோடி லாபம்னா இந்தியாவுக்கு லாபம்னா அது இந்தியாவுக்கு லாபம் கிடையாது, இந்திய மக்களுக்கு லாபம் கிடையாது, 2 நிறுவனங்களுக்கு வந்திருக்கக்கூடிய லாபம். அதிலும் குறிப்பாக ரிலையன்ஸுக்கு கிடைத்திருக்கக்கூடிய ஒரு லாபம் அப்படின்னு தான் நாம் இதை எடுத்துக்கொள்ள வேண்டியிருக்கிறது. சரி, 1,10,000 கோடி லாபம்னு நீங்கள் சொல்கிறீங்க, அதை வந்து ஏற்றுக்கிறோம். அந்த லாபத்தை வந்து நீங்கள் எனக்கு வந்து பிரித்து கொடுக்கல, ஓகே, நான் வந்து இந்தியாவில் பிறந்துட்டேங்கிற ஒரு பாவத்துக்காக அதை வந்து இந்திய இறையாண்மைக்காக நான் வந்து தியாகம் செஞ்சிடறேன், ஓகே. ஆனால் இப்போது இறால் ஏற்றுமதி செய்ய முடியல, துணிமணி ஏற்றுமதி செய்ய முடியல, நகை நட்டு ஏற்றுமதி செய்ய முடியல. இதனால் லட்சக்கணக்கான நிறுவனங்கள் நஷ்டமடைந்திருக்கிறது, கோடிக்கணக்கான தொழிலாளர்கள் வேலை இழப்பை சந்திக்க போகிறார்கள். இதன் மூலமாக ஒரு எக்கானமி லாஸ் ஆகும் இல்லையா? அது எவ்வளவுன்னு நீங்கள் மதிப்பிட்டு இருக்கிறீங்களா? நீங்கள் வந்து ரஷ்யாவிடமிருந்து நாம் எண்ணெய் இறக்குமதி செய்வதை நியாயப்படுத்துறீங்க, அதே நேரத்தில் நம்முடைய நஷ்டம் இவ்வளவு இருக்கிறது, அதை பற்றி யாராவது கவலைப்பட்டு ஏதாவது ஊடகங்களில் எழுதியிருக்கிறீங்களா? வெளியுறவுத்துறையில் இருக்கக்கூடிய பார்ப்பன அதிகாரிகள் எல்லாருமே இந்த நடவடிக்கையை வந்து ஆதரிக்கிறாங்க. ஏன் நம்ம திரும்ப திரும்ப பார்ப்பனன்னு சொல்ல வேண்டியிருக்குன்னா, முக்கியமான இரண்டு அமைச்சரவை வந்து இந்த முடிவில் வந்து மெயின் ரோல் ப்ளே பண்ணுறாங்க. ஒன்று நிதி அமைச்சகம், நிதி அமைச்சகத்துடைய அமைச்சர் யார்? நிர்மலா சீதாராமன். இன்னொன்று வெளியுறவுத்துறை அமைச்சகம், அதனுடைய அமைச்சர் யார்? ஜெய்சங்கர். அப்போது யாரை ப்ளேம் பண்ணுவாங்க? ஆட்டோமேட்டிக்காக பார்ப்பனர்களை தான் ப்ளேம் பண்ணுவாங்க. இரண்டு தனி பார்ப்பனர்கள் செய்யக்கூடிய ஒரு குற்றத்துக்கு ஒரு ஒட்டுமொத்த சமூகத்துக்கு குற்றம் சாட்டுவதா அப்படிங்கிற ஒரு கேள்வியை நீங்கள் எழுப்பலாம். லாஜிக்கலான ஒரு கேள்விதான். மின்ட்டுன்னு ஒரு பத்திரிகை ஒரு 10-15 வருஷத்துக்கு முன்னாடி ஒரு கட்டுரை எழுதியிருந்தாங்க. அந்த கட்டுரையில் அவங்க என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, இந்தியாவில் இருக்கக்கூடிய பெரும்பான்மையான நிறுவனங்கள் பார்ப்பன பனியாக்களுடைய கண்ட்ரோலில் இருக்கின்றன. அந்த நிறுவனங்களுடைய ஓனர்களாகவோ அல்லது அதனுடைய தலைமை பதவியில் இருப்பவர்களாகவோ அங்கு முடிவுகளை எடுப்பவர்களாகவோ பார்ப்பன பனியா இனத்தை சார்ந்தவர்கள் தான், சாதிகளை சார்ந்தவர்கள் தான் முக்கிய பங்கு வகிக்கிறார்கள்னு சொல்லிட்டு ஒரு பெரிய லிஸ்ட்டையே வந்து அவர்கள் கொடுத்திருந்தார்கள். அதில் சொல்லக்கூடிய பல நிறுவனங்கள் என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஏசிசி அந்த சிமெண்ட் கம்பெனி, பெல்லுன்னு சொல்லிட்டு ஒரு கம்பெனி, சுஜாதாலாம் வேலை பார்த்தாருன்னு சொல்லுவாங்களே அந்த கம்பெனி, இந்துஸ்தான் யூனிலிவர், இன்றைக்கி நம்ம காலையில் எழுந்து பல்லு விளக்கத்தில் தொடங்கி பல ப்ராடக்ட் எல்லாமே இந்துஸ்தான் யூனிலிவரில் தான் கிடைக்கிறது. ICICI bank, Jaiprakash Associates, L&T corporation, NTPC, ONGC, SBI bank, Tata steel, Punjab National bank, Baroda bank, Canara bank, Infosys, TCS, Wipro, Airtel, Grasim, Hindalco, HDFC, Reliance, Sterlite, Sun Pharma இப்படின்னு எண்ணற்ற நிறுவனங்கள். இந்த நிறுவனங்களுடைய தயாரிப்புகள் எதையும் நம் அன்றாட வாழ்வில் டெய்லி மீட் பண்ணாமல் இருப்பதற்கான வாய்ப்புகள் கிடையவே கிடையாது. இந்த நிறுவனங்கள் தான் இந்தியாவுடைய பொருளாதாரத்தை தீர்மானிக்கக்கூடிய நிறுவனங்களாக இருக்கின்றன. இந்த நிறுவனங்கள் அனைத்தும் பார்ப்பனர்களுடைய தலைமையிலேயோ அல்லது பார்ப்பனர்களுக்கு உரிமையானதாகவோ, பார்ப்பன பனியாக்கள் அப்படின்னு நம்ம சேர்த்தே தான் வந்து இதை வந்து ஆரம்பத்திலிருந்தே சொல்லி கொண்டிருக்கோம், உரிமையானதாகவோ தான் இருக்கிறது அப்படின்னு மின்ட்டுங்கிற அந்த பத்திரிகையில் வந்து ஒரு கட்டுரையே வந்து வந்திருக்கிறது. இந்த 15 ஆண்டுகளில் இதில் இன்னும் ஏராளமான நிறுவனங்களில் பார்ப்பனர்கள் தலைமை பதவிக்கு வந்திருக்கலாம், பார்ப்பனர்கள் புதிய நிறுவனங்களை துவக்கி இருக்கலாம், பெரிய பெரிய நிறுவனங்களை கொரோனாக்கு அப்புறம் உருவாகி இருக்கக்கூடிய நிறுவனங்கள் எல்லாம் இருக்கிறது. அதெல்லாம் அப்டேட்டட் லிஸ்ட்டு நம்மக்கிட்ட இல்லை. விரைவில் அது மாதிரியான ஒரு லிஸ்ட்டையும் வந்து ஏதாவது ஒரு ஊடகம், மனசாட்சி உள்ள ஒரு பத்திரிகையாளர் வெளிப்படுத்துவார் அப்படின்னு சொல்லிட்டு நாம் நம்பலாம். இந்த நிறுவனங்களில் பார்ப்பன பனிய ஆதிக்கம் எந்த அளவுக்கு இருக்கிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த நிறுவனங்கள் மட்டுமே கிடையாது, இந்தியாவில் இருக்கக்கூடிய ஒட்டுமொத்தமான பப்ளிக் லிமிடெடு, ப்ரைவேட் கன்சர்ன்ஸு எல்லாமே எடுத்துக்கிட்டிங்கன்னா கார்ப்பரேட் போர்டுன்னு ஒரு போர்டு இருக்கும் இல்லையா, அதாவது டைரக்டர்ஸ் போர்டு. இந்த போர்டு தான் வந்து அந்த நிறுவனத்துடைய எல்லா நடைமுறைகளையும் தீர்மானிக்கக்கூடிய ஒரு போர்டு. அது போன்ற கார்ப்பரேட் போர்டில் சாதி வாரியாக இந்தியாவில் எவ்வளவு சதவீதம் பேர் இருக்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த கார்ப்பரேட் போர்டுகளில் பனியாக்கள் மட்டுமே 46% பேர் இருக்கிறாங்க. பார்ப்பனர்கள் 44% பேர் இருக்கிறாங்க. சத்திரியர்கள் 0.5% பேர் இருக்கிறார்கள். ஓபிசி என்று சொல்லக்கூடிய சூத்திர சாதியினர் 3.8% தான் இருக்கிறார்கள். மற்றவர்கள் இஸ்லாமியர்கள், கிறிஸ்தவர்கள், அப்படி லொட்டு லொசுக்கு எல்லாமே சேர்த்து ஒரு 1.5% இருக்கிறார்கள். ஆக இந்தியாவில் இருக்கக்கூடிய நிறுவனங்களுடைய கார்ப்பரேட் போர்டை பார்ப்பன பனியாக்கள் மட்டுமே பார்த்தீங்கன்னா 90% அவர்கள் ஆக்கிரமித்து வைத்திருக்கிறார்கள். ஸோ இந்தியாவுடைய வர்த்தகம் என்பது யாருடைய நலனுக்காக இருக்கும், யாருடைய லாபத்துக்காக இயங்கும் அப்படிங்கிறத நீங்களே வந்து யோசிச்சு பாருங்க. திலீப் மண்டல் 4 ஆண்டுகளுக்கு முன்பாக சொன்ன புள்ளி விவரம் இது. இப்போது இந்த புள்ளி விவரத்திலையும் வந்து இன்னும் சில பர்சன்டேஜஸ் வந்து மாற்றங்கள் இருக்கலாம். ஆனால் அந்த மாற்றங்கள் கூட பார்ப்பன பனியாக்களுடைய பர்சன்டேஜை வந்து கூட்டி தருவதாக இருக்குமே தவிர்த்து குறைத்து இருப்பதாக இருப்பதற்கான ஒரு வாய்ப்பே கிடையாது. ஏன்னா modi ஆட்சி வந்ததுக்கு பிறகு பார்ப்பன பனியா நலன்களுக்காகவே அந்த ஆட்சி வந்து கொள்கைகளை தீட்டுகிறது, திட்டங்களை நடைமுறைப்படுத்துகிறது. அது போன்ற ஒரு சூழல் இருக்கிறது. இப்படிப்பட்ட ஒரு சூழலை தான் அமெரிக்காவிலிருந்து ஒரு குரல் வந்திருக்கிறது. இந்திய மக்களுடைய லாபத்தை பார்ப்பனர்கள் கொள்ளையடிக்கிறார்கள் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே இருக்கிற காமாசாமோன்னு யாரோ ஒரு ஆள் வந்து இதை சொல்லிவிட்டு போல, வெள்ளை மாளிகையுடைய அதிபர் ட்ரம்ப்புடைய ஆலோசகரான ஒருத்தர் சொல்லியிருக்கிறாரு, பார்ப்பனர்கள் இந்திய மக்களுடைய லாபத்தை கொள்ளையடிக்கிறார்கள் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. அவருடைய கூற்று உண்மைதான் என்பதை இப்போ நாம் சொல்லியிருக்கக்கூடிய புள்ளி விவரங்களே தெளிவாக எடுத்து காட்டுகின்றன. இந்த எண்ணெய் இறக்குமதியால், ரஷ்யாவிடமிருந்து நாம் பெறக்கூடிய எண்ணெய் இறக்குமதியால் இவ்வளவு லாபம் வந்திருக்கிறது, அந்த லாபத்தில் இவ்வளவு சதவீதத்தை மக்களுக்கு கொடுத்திருக்கிறோம். இப்போ இந்த எண்ணெய் இறக்குமதியால் அமெரிக்கா விதித்திருக்கக்கூடிய கூடுதல் வரி விதிப்பால் இவ்வளவு நஷ்டம் ஆகியிருக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு இந்திய அரசாங்கம் ஒரு வெள்ளை அறிக்கை விட வேண்டும். அப்படியான ஒரு வெள்ளை அறிக்கையை வெளியிடுவதற்கு இந்திய அரசாங்கம் தயங்குமையானால் அமெரிக்காவுடைய அந்த வர்த்தக ஆலோசகர் சொல்லியிருக்கக்கூடிய கூற்று 100% உண்மை என்பதாகவே எடுத்துக்கொள்ளப்படும். வீடியோ பார்த்தவங்க லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இதுவரை நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.